அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா ஏற்கனவே கொடியேற்றம் has been completed. அதோட மெயின் இவெண்ட்டான சூரசம்ஹாரத்துக்காக 2nd October police சைட்லேருந்து எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் we have done. Nearly 3,000 to 3,500 policemen are being deployed. அது மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய பக்தருக்குள்ள all round facilitation, including sufficient medical facilities, fire rescue services இது அரேஞ்ச் பண்ணியிருக்கு. போன வருஷத்துலேருந்து அடிஷ்னலாக ஒரு 5 ambulance services we have initiated. அது மட்டும் இல்லாமல் fire and rescue service also additional capacity we are bringing this year. அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய, வெளி ஊர்களிலிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பஸ்ஸஸ் ஆல்சோ அந்த capacity also increased. Nearly 35 to 40 buses will be coming compared to last year. குறிப்பாக சொல்லணும்னா போன வருஷம் நியர்லி we have ஒரு 200 ஏக்கர்ஸ் கிட்ட பார்க்கிங் ஸ்பேஸ் we have. அதிலே போன வருஷத்துலேருந்து nearly 50 acres of parking space புதுசாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா ஊர்லேருந்து வர தசரா செட்ஸு, அதுக்கு வர வெஹிக்கிள்ஸ், அதெல்லாம் அகாமடேட் பண்ணுற அளவுக்கு இந்த வருஷம் பார்க்கிங் கெப்பாசிட்டியும் டிராஃபிக் சொல்யூஷன்ஸும் நாங்கள் அட்டன் பண்ணியிருக்கோம். அது ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் தனியாக ட்ரோன் ஃப்ளீட் இருக்குது. So drone based monitoring also இந்த வருஷம் first time we are planning. அதே மாதிரி வர மக்களுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக ஒரு AI based chatbot also we are initiating, so that மக்களுக்கு எங்கே பக்கத்தில் உள்ள வசதி எங்கே இருக்குது, தண்ணி வசதி எங்கே இருக்குது, வாஷ்ரூம் வசதி எங்கே இருக்குது, பார்க்கிங் எங்கே இருக்குது, எங்கெல்லாம் எங்கெல்லாம் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது, வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, அதெல்லாம் சொல்லி இன்புட்ஸ் எடுத்து அட்டன் பண்ணுறதுக்காக. அண்ட் ஆல்சோ எதெல்லாம் மேஜர் ஜங்ஷன்ஸ் டிராஃபிக் கன்ஜெஷன் இருக்குது, எல்லாம் இது சம்மந்தமாக இன்புட்ஸ் பொதுமக்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு chatbot also we are planning. Then specifically நிறைய இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சம்மந்தமாக ப்ரெஸ் ரிலீஸ் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். Specifically regarding using communal and caste symbols, T-shirts, அது இல்லாமல் ஒரிஜினல் வெப்பன்ஸ் இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் ஏற்கனவே எல்லா கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் பொதுமக்களிடம் அந்த மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். And more importantly, rescue routes, contingency routes, அதாவது மெடிக்கல் எமர்ஜென்சி வந்துச்சு அப்படி இருந்தால் மக்களை கொண்டு போகிறதுக்குள்ள proper planning of contingency routes இதெல்லாம் we have executed. போன வருஷம் மாதிரி ஒரு we hope that will be a good experience and we have prepared for accommodating the
So in the light of Karur incident, have we changed any SOP for crowd?
Thoothukudi Kulasekarapattinam தசராவுக்கு we have specific SOPs it was devised last year. நம்ம அதோட க்ரௌட் டென்சிட்டி என்னது, how it is being done, that was already systematized. இருந்தாலும் we will be more careful regarding the monitoring of the crowd. இது வரைக்கும் இல்லை. போன வருஷத்தை விட this year ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சென்ஸ் லைக் நம்ம கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணியிருந்தாரு. Specifically with respect to traffic congestion, traffic diversion, heavy vehicles movement சம்மந்தமாக detail press release will tomorrow. ஆனால் இது வரைக்கும் விதிமீறல் மீற மாதிரி உள்ள கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை.
CCTV கேமராக்கள் எவ்வளோ?
ஏற்கனவே அந்த குலசேகர தசரா முத்தாரம்மன் கோவில் சுற்றியே ஒரு 100 150 கிட்ட சிசிடிவி கேமராஸ் இருக்குது. அது அப்படியே டபுளாக என்ஹான்ஸ் பண்ணுற அளவுக்கும், more number of number plate recognition cameras கொண்டு வர அளவுக்கும் நம்ம கெப்பாசிட்டி என்ஹான்ஸ் பண்ணியிருக்கு. Specifically vehicles entering from Seydinallur, Attur, அதே மாதிரி உடன்குடி, இந்த மாதிரி வர வெஹிக்கிள்ஸை மானிட்டர் பண்ணுறதுக்கும், அந்த வெஹிக்கிள்ஸ் நம்பர்ஸை கவுண்ட் பண்ணி பார்க்கிங் மேனேஜ் பண்ணுறதுக்குள்ள சிஸ்டம்ஸ், டெக்னிக்கல் சிஸ்டம்ஸ் இந்த வருஷம் we are
Total police strength எவ்வளோ சார்? Police strength.
3500 police.
எந்த டேஸ்?
அதில் வெளி மாவட்டத்தில் இருக்கு. த்ரீ ஃபோர் டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து, three four district near by south, three four district.
விதிமுறைகள்.